என் ரத்தம் வடிஞ்சா இந்த மண்ணெல்லாம் கலக்கும், என் உடல் கீழே விழுந்தா இந்த மண்ணைத்தான் அணைக்கும், என் உயிர் போனாலும் இந்த மண்ணில் தான்டா போகும். ஆனா அந்த நேரத்துல நான் எழுப்புற உரிமைக்குரல் இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவன் இருக்கானோ, எந்தெந்த மண்ணிலும் வியர்வை விழுதோ அங்கெல்லாம் என் உரிமைக்குரல் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் ஒரு மோசமான பிரச்சாரத்தை செய்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். பரபரப்பான பிரச்சாரம் எடப்பாடி பழனிசாமியால் செய்ய முடியவில்லை என்பதை எடப்பாடி பழனிசாமியின் ஒவ்வொரு பேச்சுகளின் வாயிலாக அறிய முடிகிறது. நேற்று மயிலாடுதுறையில் பேசியிருக்கிறார். இந்த மாவட்ட மக்களுக்கு நான் மயிலாடுதுறை மாவட்டத்தை கொடுத்திருக்கிறேன் என்று. எடப்பாடி பழனிசாமியுடைய சொந்த உழைப்பால் வியர்வையால் சிந்தி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகி மயிலாடுதுறை மாவட்ட மக்களுக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தை ஜப்பானிலிருந்து விலை கொடுத்து வாங்கி வந்து அங்குள்ள மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். இப்படித்தான் சொல்ல வேண்டும். மக்கள் தொகையின் அடிப்படையில் காலத்திற்கு ஏற்றவாறு ஒரு மாவட்டத்தை பிரிப்பது என்பது அந்த ஆட்சியின் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. மக்கள் தொ மக்கள் தொகை எப்படி அதிகரிக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் ஒரு மாவட்டத்தை பிரிப்பார்கள். வருவாய் மாவட்டங்களை பிரித்து மாவட்ட மக்களில் மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் முறையாக சென்றடைய வேண்டும் என்பதுதான் ஒரு அரசியலின் முக்கியமான தத்துவமாகும். அதுதான் விதிமுறை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார், மயிலாடுதுறை மாவட்டத்தை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன் என்று என்று சிரிக்கிறார். வெக்கமா இல்லை உனக்கு, மானமா இல்லை உனக்கு, சூடு சொரணை இல்லை உனக்கு. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டம் ஒன்றாக இருந்த பொழுது தருமபுரி கிருஷ்ணகிரி உள்ளடக்கிய மாவட்டத்தை சேலத்திலிருந்து பிரித்தார்கள். அதன் பிறகு தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர் என்ற வந்த பொழுது மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையில் தருமபுரி, கிருஷ்ணகிரி என்று பிரித்தார்கள். அதன் பிறகு பல்வேறு மாவட்டங்கள் இதன் அடிப்படையில் தான் மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையில் காலகாலமாக ஒரு ஆட்சிக்கு வருகின்றவர்கள் பிரிப்பா பிரிப்பார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த உலகத்திலே இல்லாத மிகப்பெரிய சாதனையையும் மக்களுக்கு இவர்தான் ஏதோ பிச்சை போட்டது மாதிரியும் அவ்வப்பொழுது சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவர் காலத்தில் மக்களுக்கு செய்த எந்த ஒரு நலத்திட்டத்தையும் எங்கேயும் சுட்டி காட்டியதே கிடையாது. புரட்சி தலைவர் மீது மக்கள் வைத்த நம்பிக்கை, இவர் ஆட்சிக்கு வந்தால் மக்களுடைய நலத்தை தன்னுடைய நலமாக கருதி எல்லா தொட்டு மக்களுக்கும் நல்லது செய்வார் என்று மக்கள் நம்பினார்கள். புரட்சி தலைவருக்கு தொடர்ச்சியாக வாக்களித்து புரட்சி தலைவரை ஆட்சியில் அமர வைத்தார்கள். அதன் பிறகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் தமிழ்நாட்டில் வசிக்கின்ற மக்கள் இப்படித்தான் இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் வந்தால் சுயநலம் பார்க்காமல் ஒரு மாநிலத்தில் வசிக்கக்கூடிய மக்களின் நலத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு பல்வேறு திட்டங்களை கொடுத்தவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் என்று சொல்லி மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த கழகத்தை பிரித்தது மட்டுமல்ல, இந்த கழகத்தில் இருந்த தலைவர்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தையே இன்று பிரித்து ஆளுகின்ற ஒரு சூழ்ச்சியை எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக கையாளுகிறார். இதற்கு முக்கிய எடுத்துக்காட்டு இன்று திமுக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகளை வாருங்கள் வாருங்கள் என்று கூவி கூவி அழைக்கிறார். உன்னுடைய தலைமை சரியாக இருந்தால், நீ வெற்றி பெறக்கூடிய இடத்தில் இருந்தால், நீ ஏன் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை வா வா என்று அழைக்கிறாய்? உனக்குத்தான் தகுதி இல்லை தமிழ்நாட்டில் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு ஒரு திராணி இல்லை, மக்களை கவர்வதற்கு அன்பான பேச்சுக்கள் உன்னிடத்தில் இல்லை. எங்க பார்த்தாலும் வீரவசனத்தை பேசிக்கொண்டு மக்களிடத்திலே ஒரு காரசாரமான பேச்சை பேசினால்தான் மக்கள் உன்னை நம்பி ஓட்டு போடுவார்களா? புரட்சி தலைவர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களை நம்பித்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்தார்கள். எடப்பாடி என்கிற ஒரு சோந்தி துரோகிக்கு இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய யாருமே வாக்களிக்க முன்வரவில்லை என்பது என்ன காரணம் என்றால், எடப்பாடி பழனிசாமி ஒரு சுயநலக்காரன். அவர் ஒரு உதவி செய்துவிட்டால் பின்னாடி முன்னாடி விட்டு பின்னாடி சொல்லி காட்டுவார், சொல்லி காட்டி அவர்களை அடிமைப்படுத்துவார். இப்படி என்று நினைத்துக் கொண்டுதான் தமிழ்நாட்டு மக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்று வரை யார் ஓட்டு போடாமல் அவரை தொடர்ச்சியாக பதினோரு முறை தோல்வியடை செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் எண்ணி பார்க்காத எடப்பாடி பழனிசாமி ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய விதிகளை மாற்றி தனக்கு ஏற்றாற்போல் வகுத்துக் கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்து தோல்வி பாதைக்கு இட்டு செல்கிறார் என்றால் எடப்பாடி பழனிசாமி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி செல்ல சிறிதும் தகுதியற்றவர் என்பதை காட்டுகிறது. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் எங்கே சென்றாலும் நான் அதை செய்தேன், நான் இதை செய்தேன் என்று மக்களுக்கு சொல்லி காட்டி, அதாவது கிராமத்தில் தான் ஒரு போண்டா வடை சாப்பிட்டால் அது கொடுத்து அவனை சாப்பிட வைத்து விட்டு, டேய் அன்னைக்கு நான் உனக்கு போண்டா கொடுத்தேன், இன்னைக்கு என்கிட்ட வாடா, இன்னைக்கு நீ எனக்கு போண்டா குடுறா, இன்னைக்கு எனக்கு மிச்சர் குடுறா அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன பசங்க பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு அழுக்குத்தனமான பேச்சுக்களை எடப்பாடி பழனிசாமி உனக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தை நான் கொடுத்தேன் என்கிறார். கொடுத்தேன் நான் ஒப்பமுட்டு மயிலாடுதுறை மாவட்டம் பட்டா பண்ணி வச்சது, அது கூட அந்த மக்களுக்கு கொடுத்தியா? நீலாம் ஒரு அரசியல்வாதி, நான் பேசுற முதல்ல தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் மக்களுக்கு இப்படி ஒரு ஆட்சி கொடுக்கப்பட்டது, உங்களுடைய நலனில் அக்கறை கொண்டு ஒரு ஆட்சி செய்து நாங்கள் செய்தோம், அந்த ஆட்சிக்கு மீண்டும் வர வர வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு வாக்களியுங்கள், மீண்டும் உங்களை தமிழ்நாட்டில் இருந்து பாதுகாக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் எங்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லிதான் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவர்களும் ஆட்சி செய்தார்கள். ஆனால் மக்களை இன்று தன்னிடம் அடிமைப்படுத்துகிறார். ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் அமைச்சர்களை தனக்கு அடிமைப்படுத்தியிருக்கிற அந்த எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய மக்களையும் தனக்கு ஏற்றாற்போல் வளைத்து அடிமைப்படுத்த முயற்சிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி பழனிசாமிக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஓட்டு கூட போடாதீங்க.
ஒரு ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றதை விட ஒரு ஓட்டும் போடாத எடப்பாடி பழனிசாமிக்கு. இந்த இயக்கத்தை சிதைத்தார், இந்த இயக்கத்தை சுக்குநீராக உடைத்தார். திமுக பாஜக என்ற ஒரு கட்சிக்கு அடிமையாக இருந்து கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைத்த அத்தனை பேரையும் திமுகவிடமும் பாஜகவிடமும் அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் யாரும் ஓட்டு போட மாட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நல்லவர் கரத்தில் பயணித்து அந்த இயக்கம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய வழியில் கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு சோதனை நேரத்தில் இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு பக்கபலமாக இருந்த நமது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தினால் நிச்சயமாக தமிழகம் வளர்ச்சி பெறும், ஒரு புத்துணர்ச்சி பெறும். கழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களும் எழுச்சி பெறுவார்கள். அப்பொழுதுதான் கழகத்தை கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.